எல்லாரும் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா கோபால்?
எல்லாரும் நலமா நலமா. வணக்கம், வந்தனம், நமஸ்தே எல்லாருக்கும்.
என் பிரபு மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க வாங்க, வணக்கம் என் பிரபு, வாங்க வணக்கம்.
ஏம்பிரவண்ணா வாங்க வாங்க. என்ன போன் விழுந்து டீயை தட்டி விட்டுட்டேன்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் பிஸி, அதான் லைவ் வர முடியல. மலர் தங்கம், சாப்பிட்டீங்களா?
ஆஹா.
என்ன சாப்பிட்டீங்க? ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு இருக்கிறாங்க சௌந்தர்யாக்கா. நாங்களும் 2 நாள் போடல லைவ், இன்றைக்கு தான் போட்டிருக்கோம்.
சௌந்தர்யா அக்கா, நாங்க 2 நாள் போட இல்லக்கா. நாங்களும் போட இல்லை. எங்களுக்கும் கொஞ்சம் பிஸி தான். நாங்களும் கொஞ்சம் உடல்நிலையும் சரி இல்லாதால நாங்களும் போட இல்லக்கா. நாங்க 2 நாள் உடல்நிலை மனசு எல்லாம் சரியில்லை.
நான் வந்துட்டேன் அக்கான்றாங்க கோபால். வாங்க கோபால் வாங்க.
எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே?
நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு நான் சூப்பராக இருக்கேன், இட்லி சாப்பிட்டேன்றாங்க சௌந்தர்யாக்கா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே எல்லாருக்கும்.
ஓகே, சூப்பர் சௌந்தர்யா.
சௌந்தர்யா இட்லி சாப்பிட்டீங்களா?
நான் நலமக்கா, நீங்கள் நலமா மாமான்னு சொல்லி கோபால் கேட்குறாங்க.
நல்லா நல்லா.
நாங்கள் நல்லா இருக்கோம் கோபால்.
நல்லா இருக்கோம் நாங்க. நல்லா இருக்கோம்.
நீங்கள் தான் 2 3 நாளாக உங்களை ரொம்ப நாளாக காண இல்லை.
இன்றைக்கு நல்லா இருக்கோம். 2 நாள் நல்லா இல்ல.
நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு இருக்கிறாங்க என் பிரபு. நாங்கள் இப்போ சாப்பிட்டோம் பிறகு.
சாப்பிட்டோம். ரொட்டியும் உருளைக்கிழங்கு புரட்டலும் சாப்பிட்டோம் நாங்க.
ஹாய் மலர் சிஸ்டர்ன்றாங்க. என்ன எஸ்கே விபஸ், வாங்க எஸ்கே வாங்க, வணக்கம்.
எஸ்கேயா? எஸ்கே வாங்க வாங்க.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், வந்தனம். எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எஸ்கே?
வணக்கம் தோழி அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களான்னு இருக்கிறாங்க சலீம் அண்ணா. வாங்க சலீம் அண்ணா, மாமத் சலீம் அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம்.
சலீமண்ணா வாங்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா?
எப்படி அண்ணா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா?
சாப்பிட்டீங்களாண்ணா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நீங்களும் லைவ் போடலையா? கே கே தங்கம், November 7 my birthday, now 8 my என்ன ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன், அதான் பிஸின்றாங்க. அப்படியா? நவம்பர் 7 ஹாப்பி பர்த்டேயா?
ஆ
அது எழுதினீங்க, எழுதினீங்க, மறந்துடுவேன்
இந்தாங்க இந்தாங்க, எழுதி வைப்போம். எழுதி வச்ச இதுல நான் டீயை ஊத்தி விட்டுறேன். டீ ஸ்டார்ட் பண்ணிக்கலையா?
எல்லாத்தையும் ஊற்றிட்டீங்களா? ஐயோ,
போன் வந்து அப்படியே விழுந்துட்டு இந்த டீக்கு மேல.
அதை தொடங்கி இப்படி எழுதுங்க, இதில் எழுதுங்க சௌந்தர்யா காடை.
நீங்க எடுங்க எடுங்க.
நான் மறந்துடுவேன் மிஸ் பண்ணுறதுக்கு,
அப்படியே டீ வந்து தட்டுப்பட்டு ஊத்தப்பட்டு.
மறந்து. 7 நவம்பர் 7. கலை சிஸ்டர் லைவ்ல பார்த்து சப் பண்ணுனேன், லைவ் பார்த்து சப் பண்ணுனேன்றாங்க எஸ்கே தம். அப்படியா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி, மிக்க மகிழ்ச்சி எஸ்கே. நான் மீன் வறுவல் சுட சுட, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க கோபால். நீங்கள் எப்படியெல்லாம் சொல்லி எங்களை வெறுப்பேற்றக்கூடாது. மீன் வறுவல் சுட சுட நாங்கள் ரொட்டியும் உருளைக்கிழங்கு பிரட்டலும் சாப்பிட்டோம் கோபால்.
நீங்க மீன் வறுவலா? ஐயா, நாங்க உருளைக்கிழங்கு புரட்டல்.
ஒரு சில டைமில் ஒரு சில டைம் லைவ் போட்டுட்டு பேச மாட்டுறீங்க மலர் தங்கம்ன்றாங்க.
ஐயோ,
அது நாங்கள் பேசி போட்டுட்டு இப்போ அப்புறமா சைலண்ட் லைவ்ல போட்டுட்டு தூங்கிடுவோம் அக்கா.
சைலண்ட்ல போடுறாங்க. ஆனா 2 நாள் போட இல்லக்கா. உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, அதெல்லாம் போட இல்ல.
ஹாய் செல்லக்குட்டி, ஹாய் செல்லக்குட்டி, எப்படி இருக்கீங்க?
2 நாள் போட இல்ல.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இருக்கிறாங்க நாடி அக்கா. வாங்க.
நாடியக்கா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
இனி இரவு.